பச்சை பச்சை இதான் இவனுக்கு ஆ
யாருக்கு குத்துட்டுமா? ஆ குத்துனா குத்துனா.
ஆமா சொன்ன பச்சை குத்துவீங்களாமே.
அரே சாமி, மருந்து கொடுக்குது, பச்சை குத்துது, எல்லாமே குத்துது.
நான் இவனுக்கு ஒரு பச்சை குத்த.
அப்படியா?
என்ன பேய் அடிச்ச மாதிரி இருக்கிறான் சாமி.
குத்தி விட்டா போகுது.
பாவம் ஆளு பார்த்தா பேய் அடிச்ச மாதிரி இருக்கிறான்.
ஆ இங்க இங்க பாரு கவுண்டரு, நீ என்கிட்ட மருந்து கேட்கற கேட்டுருக்கிற, அதுக்கு நான் மருந்து சொல்லியிருக்கிறேன், அதுக்கு எனக்கு மரியாதையா கூலி கொடுத்துரு.
பச்சை குத்துனா. ஆ ஆ சரி. அட என்கிட்ட நான் எங்க வச்சிருக்கிறேன்?
அது உங்ககிட்டயே இருக்குமே.
அரே அதெல்லாம் கூலி,
ஆனா கூலின்னா
அட கூலியா?
நீ உன்னுடைய கணக்கு எழுதி வச்சிருக்கிறேன்.
சரி.
அரே இந்த சின்ன கவுண்டர் வரட்டும்.
ஆ
தம்பி சின்ன கவுண்டர், அரே நீ செய்வியா?
நான் தாங்க சின்ன கவுண்டரு.
ரொம்ப பாவம் இழைச்சி இழைச்சி
நல்லா செய்வேங்க.
ஆ
நீங்கள் சொன்னால்
எருமையாட்டு இருக்கிறான்.
ஆ அப்படியா?
செய்வேங்க. ஆ
அரே சாமி, பச்சை குத்துறதுன்னா இப்படி உக்காந்து கொடுக்கறதுக்கு ஒரு ரேட் இருக்குது, உக்காந்து அடிக்கிறதுக்கு ஒரு குத்துறதுக்கு ஒரு ரேட் இருக்குது,
ஆ
சரி.
ஆ
அரே நின்றுக்கிட்டு குத்துறதுக்கு ஒரு ரேட் இருக்குது,
ஆ
ஆ
அரே படுத்துக்கிட்டு குத்துறதுக்கு ஒரு ரேட் இருக்குது.
ஆ
உனக்கு என்ன வேணும்?
அதெல்லாம் எது வேணாம்.
படுத்துக்கிட்டு
ஏங்க நான் படுத்துக்கிட்டு குத்துனுங்க.
இங்கே பாரு.
அதுக்கு எவ்வளோ ரேட்டு?
அதாவது எப்படின்னா, அரே நின்றுக்கிட்டு குத்துனா ரொம்ப கஷ்டம்,
ஆ
ஆ
ஆமாம்,
அதனால 500 ரூபாய்.
500 போய்
500 ரூபா.
ஆமா.
ஆ
அரே உக்காந்துட்டு குத்துறா கொஞ்சம் கஷ்டம், அதனால 300 ரூபாய்.
கஷ்டம்.
ஆ
அரே படுத்துட்டு குத்துறா கஷ்டமே கிடையாது, 100 ரூபாய்.
ஆ 100.
ஆட
நான் படுத்துக்கிட்டு தான் குத்துவேன்.
அரே 100 ரூபாய், 100 ரூபாய்க்கு
ஆ
டேய் உக்காந்துக்கிட்டே குத்திக்கோடா.
வச்சிருக்குது.
100 இருக்குதுங்க.
ஆஹா படுத்துக்கிட்டு
தோ ஆ
அரே வச்சிருக்கிறியா? 100 ரூபாய் காட்டு பார்க்கலாம்.
ஆ சரி.
ஆ தோ
அரே அரே கவுண்டரு, அரே காசு வச்சிருக்குது.
கீழே போடு. டேய் டேய் படுத்துக்கிட்டே குத்திக்கோடா. கம்மி ரேட்டாக இருக்குது, 100 ரூபா.
நான் படுத்துக்கிறேன்.
என்ன
அண்ணா நீ லைட் ஆஃப் பண்ணி.
ஆ இதே லைட்டாக பண்ணுறது.
லைட். ஆ
ஏடா வெளிச்சத்தானே குத்தணும், வெளிச்சத்து தானே குத்தணும்.
ஓய் ஆ
பாத்தல் பேமெண்ட் சாதம்
ஆ
எனக்கு தெரியாது, நான் முன்ன குத்துனதில்ல.
பாகல, பாத்தல் பேமெண்ட் சாதம் உள்ள போயிட்டு வாடா, உள்ள போயிட்டு வா.
படுத்துக்க படுத்துக்க.
பாத்தல் சீக்கிரம் பாத்தல் சும்மாண்டா, உள்ள போயிட்டு வாடா, உள்ள போயிட்டு வாடா.
ஓய்
தம்பி தண்ணி குடிச்சிட்டு வா. ஒரு
திண்டுக்கல் அம்மா மணப்பாறை, திண்டுக்கல் அம்மா மணப்பாறை, அம்மா நாமக்கல் அம்மா சேலம். சிக்கனா சித்தி அடி, இல்லன்னா நெத்தி அடி. படுத்து இங்க தலை வச்சு படுத்துக்கோ.
என்ன சரி ஆக போறதோ.
அரே இரு, அரே அரே இரு, இறங்குது.
போச்சு, முடிஞ்சான், தீர்ந்து போச்சு.
அரே இறங்குது, இரு இரு.
அவங்க இந்த ஊரோட சரின்னு நினைக்கிறேன். முடிஞ்சது.
அரே இரு, அரே இரு, நல்லா இறங்கட்டும்.
ஆவி ஆவி பிடிக்கிறான், ஆவி பிடிக்கிறான்.
அரே கொஞ்சம் மூச்சடைக்கும், அரே கொஞ்சம் மூச்சடைக்கும், அப்படியே இருக்கு சரியா.
ஏய் போது ஏந்திரு.
அப்பா.
அடி முண்டை.
ஏட்டா கடிச்சே இழுத்துட்டியா?
வித்தியா குடிக்கிட்டானே.
ஏட்டா அவ்வளோ அடத்தியா வருது கர்மத்திரம்.
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஐயோ,
பச்சை குத்துற குத்துறன்ட்டு
பச்சை கொத்த குத்துனா வாயில குத்திட்டாங்க.
வாயில ஒண்ணு விட்டு போயிட்டாளா?
அரே சாமி,
சரி, ஒண்ணுக்கு தான் விட்டியா? அது என்னது இது மயிறு
என்னன்னு தெரியல, கையால வந்து.
பொச்சு மயிறு.
அரே அரே வாயு பல்லு அப்படி இருந்தா அப்புறம் என்ன ஆகும்?
ஆனா இதோ இந்த அளவுக்கு இருக்கு நாங்க கீழே.
அரே எடு. சரி, அரே அரே பச்சை குத்துனேன்.
ஏப்புல ஒரு 3 ரூபா பில்லேடு கூட இல்லையா?
அரே அது இல்ல கவுண்டரு, அரே பச்சை குத்திக்கிட்டே இருந்தேன், திடீர்னு ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஆ ஆ சரி,
பச்சைய பாதியில் நிறுத்தக்கூடாது இல்லையா, அதனால இந்த வாயை பார்த்தேன், வாயில.
அதனால அவன் வாயில விட்டுட்ட டிச்சின்.
ஆனா இங்க பாரு, இத மோந்து பாரு.
ஏய் ஓய் அடிச்சு விட்டாங்க. ஏன்கிட்ட கொண்டு வந்து காட்டுறோம்.
அரே சாமி,
குரத்தி மூத்திரத்தை குடிச்சவன.
அரே சாமி பரவாயில்ல.
சரி.
அண்ணா அண்ணா
அரே உனக்கு நோவு நாக்கடை மருந்து கொடுத்துட்டு
ஆ ஆ ஆ
டேஸ்டா இருக்குதுண்ணா, சத்தியமா சொல்றேன், நான் குடிச்சே இல்லை.
இது மாதிரி. அரே தினமும் குடிக்கிறியா நீ?
ஆ
டேய் தினமும் போய் குறத்திட்டு குடிச்சிட்டு வந்து.
டெய்லி 3 நாளைக்கு இதான் சோறு எனக்கு.
அப்படியா?
ஆ
சரி
3 வேளைக்கு தான் சோறாமா.
உங்க கூடலாம் இடி எறிஞ்சு போகுது. உங்க அம்மா பார்த்தீங்கன்னா உங்க அப்பா பார்த்தாருன்னா
சரி. ஆ ஆ ஆ ஆ
அரே சாமி கவுண்டரு, இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை நம்பி நான் வந்திருக்கிறேன். அரே மருந்து சொன்னேன், என் கூலியை கொடு சாமி.
மருந்து அவனுக்கு தான் பச்சை குத்துற கூலி அவகிட்ட தான் கேட்கணும்.
அப்படியா? அரே சாமி கவுண்டரு வா இங்க, சுன்னி கவுண்டரு,
ஆ ஏ
சின்ன கவுண்டரு, ஆயுஷ்மான் பவ, காசு கொடு.
ஆ சின்ன கவுண்டரு. ஆ காசு
அரே குத்துன்னு இல்ல, நக்குன்னு இல்ல, மூத்திர
இல்ல இல்ல, மூத்திரம்
ஏங்க
குடிச்சே இல்ல, காசு கொடு.
குடிச்சில்ல, காசு கொடு
ஏன் 100 ரூபா இங்கே பறந்து போயிடுச்சு.
அரே மூத்திர சக்குன்னு கிடைக்காது
கொடு கொடு கொடு.
ஆ
சாமி, உனக்கு நல்ல நேரம் கிடைச்சிருக்குது.
ஏய், மூத்திரம் குடிச்சிட்டுல
ஆ
ஒருத்தி ஒருத்தி
100 ரூபா சரியா போச்சு.
ஓய்
அதாவது இவன் இப்போ நான் 100 ரூபாய் தொலைச்சிட்டான் பாவம்.
ஆமா
எங்கள் ஊரை நம்பி வந்துட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
எங்கள் ஊரில் நிறையா பேர் இருக்கிறாங்க,
ஆமா சாமி. ஆ
ஆ ஆ
மக்களை பெற்ற மகாராசர்களும் பிள்ளைகளை பெற்ற புண்ணியவான்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ
அப்படியே ஊருக்குள்ளே நீ வந்தீங்கன்னா உனக்கு வைத்தியமும் செய்யலாம்.
ஆ
ஆ
ஆ
அவங்க கையில் உண்டானதை கொடுப்பாங்க.
ஆ
ஆ
அதையும் நீ வாங்கிக்கிட்டு
ஆ
ஆ
நீ எதோ வச்சு பொழைச்சிக்கோ.
கையில் இருக்கு,
அப்படியா?
ஆ
இது அறிவீர்கள் சபரனே.
கைக்கு காதுக்கு வயிற்றுக்கு வாய்க்கு எல்லாம் நம்பும்.
ஆ
என்ன? அரே என் வயிறு நிறையணும், அரே என் கை நிறையணும், அரே என் வாய் நிறையணும்.
ஆமா ஆமா,
வாய் ஏன்னா அங்கே போல வாக்கண்ண இருட்டுக்கு.
வாய் நிறைய.
என்னவா
ஏமா என்ன என்ன கேட்டான்?
வயிறு நிறையணும், வாய் நிறையணும். வாய் உனக்கு நிறையணும், வாக்கன்னு இருட்டுக்கு போயிடல அப்படிங்கிறான்.
அடே
ஏட்டா நீ அவ்வளவு சபையோர்களே, இதோ நாடகம் வந்து பெரிய நாடகம் வச்சிருந்தாலும் அம்மா சைலண்ட்.
ஆ
நாடகம் அர்ஜுன் தேவப்பட்டமாக இருந்தாலும் இதோ உங்களுடைய ஆசைக்காகவும் கொஞ்ச நேரம் குறைத்து காமிக்க வேணும்னு சொல்லி கேட்டீங்க.
ஆமா.
அதனால உங்களுக்காக குறைத்து உங்களை நம்பி உங்களை ஊரை நம்பி வந்திருக்கிறா.
ஆ
அதனால தங்களால் முடிந்த காணிக்கைகள், அதாவது கரூர் தேர்தல் சிரிச்சா 30 ரூபாய்.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம வேடமிட்டு வந்தவுடனே கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேட்காமலே கொடுப்பது தெய்வ குணமா.
ஆ மனித குணம். ஆ
அப்படியாப்பட்ட நம்முடைய கணவனாகிய நம்முடைய கவுண்டர் ஐயாகப்பட்ட சின்னையன் கவுண்டர் ஐயா அவர்கள் தன் சொத்திலிருந்து 50 ரூபாயும், இன்னும் கம்ப்யூட்டர் மணி ஐயா அவர்கள் தன் சொத்திலிருந்து 50 ரூபாயும் நமக்காக அன்பளிப்பு செஞ்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அது இல்லாம 10 20ன்னு எல்லாரும் அன்பளிப்பை வாரி வாரி கொடுத்தாங்க.
ஆ ஆ
அனைவருக்கும் அனைத்து குடும்பங்களும் ஆண் போன பக்கம் அரசுப்பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ குறைவற்ற செல்வம் பெற்று மாரியம்மனுடைய கிருபையாலும் மதுரை வீரன் நல் பெற்று குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம இதோ மடியேந்தி கையேந்தி நம்ம ஊர் ஜனங்க வந்திருக்காங்க என்பதற்காக குறைத்து உங்களை தேடி வர்றேன்.
ஆ ஆ
தங்களால் முடிந்த ஒரு 5 ரூபா 10 ரூபா ஏதோ போட்டீங்கன்னா அதை கண்டு ஏதோ நான் ஜீவனை செஞ்சுக்கிறேம்மா.
ஆ ஆ பொழைச்சிக்குவேன்.
அம்மா தர்மம் செய்யும் அம்மா மாறே தர்மம் செய்யுங்க.
ராசிபுரத்து முத்துக்கண்ணு ஆறுமுகம்.
என்ன சாமி?
ராசிபுரத்து முத்துக்கண்ணு ஆறுமுகம்.
சரி,
ராசிபுரத்து கணபதி, பேபி, விஜய், சாலிபிரியா.
சரி போடுங்க 100 ரூபா. ராசிபுரத்தை சேர்ந்த கண்ணு உங்கூட்ட கண்ணு யாராவது ராசிபுரத்தை சேர்ந்த முத்துக்கண்ணு அவர்களும் ஆறுமுகம் அவர்களும் தன் சொத்திலிருந்து 20 ரூபாயும், பேர் சொல்லுங்க, இன்னொரு பேர் கணபதி அவர்களும் பேபி அவர்களும் விஜய் அவர்களும் சாலினி பிரியா அவர்கள் தன் சொத்திலிருந்து 20 ரூபாயும் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆறுமுகம், கணபதி, பேபி, விஜய், சாலினி பிரியா, முருகன், அனிதா, பூமணி, சந்திரன்,
முருகன் அவர்களும் அனிதா அவர்களும் பூமணி அவர்களும் சந்திரன் அவர்களும் 20 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். கூட்டம் கொலையாமல் கொண்ட பூ வாடாமல் மாரியம்மன் கிருபையாலும் மகேஸ்வரன் அருள் பெற்று சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். ராமோஜெயம். போட்டுக்கோ.
நல்ல வேலை சோனா ஞான பிரகாஷ் ஹரி பிரகாஷ் 100 ரூபா. நல்ல வேலை சோனா ஞான பிரகாஷ் ஹரி
இன்னும் யார் என்றால் பழனிவேலையா அவர்களும் ஞான பிரகாஷ் அவர்களும் சூரிய பிரகாஷ் அவர்களும் தன் சொத்திலிருந்து 100 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆ ஆ
அவர் குடும்பமாகப்பட்டது எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து சமயபுரத்து மாரியம்மனுடைய அருமையாலும் சுகுணா அவர்களும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கிருபையாலும் திருப்பதி ஏழுமலையான் கிருபையாலே சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ சுகுணா
ராமஜெயம். யார் பேருமா?
பெருமாள், ராஜு.
இன்னும் பெருமாள் அவர்களும் ராஜா அவர்களும் தன் சொத்திலிருந்து 20 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். கூட்டம் கொலையாமல் கொண்ட பூ வாடாமல் சமயபுரத்து மாரியம்மனுடைய கிருபையாலும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கிருபையாலும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். ராமஜெயம். அம்மா காசு போடும் அம்மா மாறே காசு போடுங்க.
டேய், என் பேக் எடுற, நான் வீட்டுக்கு போறேன்.
ஓய்,
என் பையன் எடுற, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன் சம்பளம்?
ஆஹா, எனக்கு வேண்டாம். ஆ, சம்பளமா?
சம்பளம் என்ன?
சம்பளமே இல்லைனாலும் பரவாயில்ல. என்னடா இந்த ஊர்ல பித்து இப்படி பேய் இருக்குன்னு தெரிஞ்சதை வந்தே இருக்க மாட்டேன்டா.
ஓய்,
தருமாந்திர அளவு.
அவர் வேற ஊம்புறாரு, சி உரும்புறாரு.
யாரு?
இதோ அது.
அப்படியா?
ஆ ஓ உரும்புறாருண்ணா.
ஓமரானா? அப்படியா?
ஆ
ஆ, என்னடா இப்படி நின்று போச்சு?
முடிஞ்சிருச்சோ?
ஜாலி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம் இருங்க.
வந்தா அதான் இந்த பாட்டை ஆடினா அப்புறம் முடியாம என்ன பண்ணுவான்?
எஜமா எஜமா
முடிஞ்சிருச்சு, தீர்ந்து போச்சு.
எஜமா, அண்ணா சத்தத்தையே காணோம்.
ஓய், அதான் முடிஞ்சு போச்சுடா. ஆ, 2 ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணு.
அண்ணா மூச்சு இல்லை.
இல்லையா?
ஆ ஆ இரு, இன்னும் செக் பண்ணலாம்.
அப்புறம் 2 ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணு, கொண்டு போய் புதைச்சிடலாம்.
ஆ
இதையும் துடிக்கல ஆ ஆ இரு, இன்னும் ஒன்று இருக்கு, செக் பண்ணலாம்.
ரெண்டுமே அப்படியா? சரி போ விடு. என்னது? ஆ என்ன குஞ்சை தொட்டு பார்க்குறியா?
ஆ
தொட்டு பாரு.
இங்க மட்டும் ஆடுதுண்ணா, இங்க மட்டும் உசுறு இருக்குது.
அங்கே மட்டும் ஆடுது, அந்த பக்கம்
இங்க மட்டும் கீழே மட்டும் உசுறு இருக்குதுண்ணா.
பாடுறா.
ஆ
அப்போ பிடிச்சி ரெண்டுலையும் பிடி, ரெண்டையும் பிடிச்சி நாப்பிக்கோடா.
எதுமா
ஜாவ் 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 ஜாவ்
ஏங்க செவ்வா போயிட்டே இருக்கிறாங்க, போயிட்டு இருக்காங்க.
ஜவ்வு ஜவ்வு எங்க போடுறாங்க?
இப்ப பாரு, உன் ஜவ்வு வருது பாரு தனியா.
அங்க போடுறாங்க.
எங்கடா வருது ஜவ்வு?
ஐயோ ஐயோ,
என்னடா ஜவ்வு கேட்குறாங்க?
யாருடா ஜவ்வு கேட்டாங்க?
நீங்க தான் கேட்டீங்க.
ஆபோக் ஜாவ் ஆபோக் ஜாவ் ஆபோக் ஜாவ்.
அவங்க ஜவுக்கு நான் எங்க போகட்டும்? அவன் நான் எங்க போய் தேடுறது நேரத்துல?
வாடா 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 வாடா.
அதான் ஏங்க வடை சொல்லுங்க, வடை சாப்பிட்டோம்ல, அங்க போட்டாங்க அந்த வீட்டுல.
வடையா?
ஆ நீங்க தான் கேட்டீங்க.
வடை.
எங்கே முன்னால் வந்து எங்கேடா?
உங்களை பார்த்தாருங்க, பார்த்துட்டு ஓடியே போயிட்டாருங்க பயத்துல.
எங்கே? பரவாயில்லை, நாங்கள் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு ஓடு.
ஆ ஆ அண்ணா சௌக்கியமா?
இல்லை சொல்லிவிட்டு கூட
ஆ இங்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
கத்தி அங்க இருக்கு.
இவ்வளோ நேரம் வேடிக்கை போது சவிக்குமான்னு கேட்குறேன்.
வேடிக்கை பார்த்தனா கோளாறு வேடிக்கை பார்த்தாங்க.
ஆ ஆ எப்போ
அடி வாங்கிடுதுண்ணா, அடிச்சாருண்ணா.
என்ன விஷயம்?
ராஜா கூப்பிட்டாரு, எஜமா கூப்பிட்டாரு.
ஏன் எதுக்கு போச்சுடா?
எங்களை பிடிக்கா பேசாத. அந்த பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அங்கதான் வருவேன்.
பல்லு பாரு கொட்டை கிடக்கு.
என்ன மயிறு கூப்பிடுறான்?
அவனை தூக்கிட்டு வந்து குஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ராஜா
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
என்ன மாதிரி கூப்பிடுறீங்க?
ஏடா டேய், ஏடா ஏடா வர சொன்ன என்ன மயிறு கூப்பிடுறானா?
ஓய் ஓய், ஐயோ
போடுறா அப்படி.
ஓ சொன்ன அடிக்கிறாருண்ணா.
என்னன்னு சொன்னேன்?
என்ன மாதிரி கூப்பிடுற கேட்டா?
என்ன மாதிரி கூப்பிட்றான்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
ஏன் கேட்டியா?
இது அங்கே சொல்ல சொன்னா
ஐயோ நான் போய் கேட்டுட்டுனா.
பணமரத்தை
முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிடு.
முக்கியமான வேலை.
ஆமாம் சொல்லிவிடு, முக்கியமான வேலை.
என்ன வேலை? ஆ என்ன வேலை?
ஆ அப்படி கேட்குறியா?
ஆ
பனை மரத்தை ஒட்டாங்கையில் ஒரே கையில் வேரோட பிடுங்கி.
எங்க? இந்த கையில.
ஆமாம், பனை மரத்தை வேரோட கையில் பிடுங்கி அடியை நுண்ணி கிள்ளிட்டு அப்படி பனை மரத்தில் பல்லு விளக்குற மரத்தை டைம்னு சொல்லி.
ஆ ஓடு. ஆ பிடிங்கி. ஆ ராஜா மந்திரிக்கு வேலை இருக்கு.
என்ன வேலை?
என்ன வேலை? மரமரத்தை வேரோட பிடுங்கி, ஒட்டாங்கையில வேரோட பிடுங்கி, அடி சுண்ணி கிள்ளிட்டு.
புடுங்கி புடுங்கி ஏய்
சரி ஏங்க ஏங்க நுனி. ஆ
உனக்கு தான் சொல்லணும்.
அடி நுனி கிள்ளிட்டு அடி வாமரத்துல பல்லு விளக்காரு வரது டைம் இல்ல.
அடிய நுனியை கிள்ளிட்டு என்னுடைய மந்திரி அல்லவா?
ஆ
ஆகா ஆகா, எங்களுடைய மந்திரி அல்லவா?
பலசாலி.
ஆ
ஆமா
எங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பலம் அவனுக்கும் இருக்குமாடா.
ஆ எங்கங்க? ஏங்க இல்லைங்க,
பலமடா.
பலம்.
ஆமா
ஐயோ நான் பலம் நினைச்சேன்.
புஜவள
உங்க பல்ல அதே மாதிரி இருக்குங்க.
ஆமா, அதே பலம் அவனுக்கு இருக்கும்.
ஆ ஆ ஆ சீக்கிரமா
பனை மரத்துல பல்லு விளக்குறான் இல்ல, பல்லு விளக்கி சீக்கிரமா வர சொல்ல. போடா போடா போடா,
அண்ணா பல்ல இல்ல சீக்கிரமா கூப்பிடுறாரு.
ஏன்னா பல்லு விளக்க கை கால் கழுவணும் இல்லை, அதனால கிழக்க மழை பெய்ஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து ஓய்
ஆமா. ஆ ஏய் எப்படி அப்படி தண்ணி வரும்?
இப்படி அது எப்படியோ பள்ளங்காட்டு வாழ சுற்றி உணங்கடா.
கிழக்கு மலை எப்படி மேற்க தண்ணி வரும்? சரி.
கிழக்கு மழை பேஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக வாணியத்தில் தண்ணி வந்து தெற்கு கோணியத்தில் ஒரே காலில் தேக்கிட்டு காவிரி கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு மேட்டூர் அணைக்கு நடந்து போயிட்டு தான் அடுத்த டைம்னு சொல்லி.
தூக்கி கிணத்துல போடு.
ஏங்க பல்ல இருக்காங்கல்ல, வாய் கழுவும்ல, கிழக்கு மலை மேய்ச்சி மேற்க தண்ணி வந்து வடக்கு வாணிய தண்ணி தெக்க கேனையில் ஒரு கால் தேக்கி.
அவன் என்ன? ஆமா. ஆ ஆ ஆ ஆ அது என்னடா கேனை யாரு?
ஏன் கோணையா இருங்க. ஆ ஒரு காலில் தேக்கி காவிரி இடத்துல கை கால் கழுவிட்டாரு.
கோணையாத்துல ஒரு காலில் தேக்கி. ஆ ஆ சரி.
மூஞ்சி கால் தண்ணி பத்தல மேட்டூர் நடந்தே போறாரு டேமுக்கு.
ஆஹா, ஏண்டா இங்கெல்லாம் இல்லாத தண்ணி அவன் அவ்வளோ பெரிய புல்லூண்டு மூஞ்சி அத்தனூண்டு மூஞ்சி
ஏய் தம்பி, அவன்
போய் ஓய்
தண்ணியா?
புத்திசாலி பலசாலி அல்லவா?
ஆ
ஆமா.
தண்ணி நமக்கு ஏற்ற மந்திரி அல்லவா?
ஆ
ஆ ஆ
தண்ணி இங்கு பத்தாது.
பத்தல போயிருக்காரு.
மேட்டூர் அணைக்கு போய் வாய் கழுவிட்டு வர சொல்லி. போ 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 போ.
ஆனா கழுவிட்டுல போலவா?
ஏடா பனை மரத்துல பல்லு விலகி மேட்டூர்ல போய் மூஞ்சி சாப்பிட வேணாமா?
ஆ
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்து வா இலையை திருப்பி போய்
ஆ கொட்டக்காட்டுல எதுனா வாழல
கொட்டைக்காடு தாண்டி வாழை தோப்பு இருக்குது.
சரி டென்ஷன் ஆகாத. ஐயோ பாசாத.
சும்மா குறு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறான்.
சரி சரி ஐயோ
வாழை எடுத்து இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி எல்லாம் சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாளுக்கு கம்மி வச்சா பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறேன். வரது டைம்னு சொல்லி போ.
ஓ
ஏடா போனவனை இன்னும் காணாம வர்றானா இல்லையா?
வந்துருங்க.
ஆ
ஏங்க ஏண்டா சரி.
யாரா யார்?
ஆ ஆ ஏண்டா பணமா சரி ஏங்க பனைமரத்தில் பல்லிட்டு மேட்டூர்ல மூஞ்சி கழுவிட்டு ஒரு மனுஷன் சோறுத்துக்கு வேணாமா?
ஆ சொன்ன மாதிரியே சொல்ற. சரி. ஆ மறுபடியும் ஏன்டா? ஆ ஆ ஆ சாப்பிடணும்.
ஆ அதனால கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு.
ஆ ஆ கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு.
ஆ வாழை எடுத்துட்டு வந்து இலை திருப்பி போட்டு இலை மேலே அவுகா இலை மேலே.
சரி. ஆ ஆ
ஐயோ ஐயோ இருங்க.
இலை மேலே அப்பா. என்னடா இலை மேலே அப்பா?
ஏன்னா மறுக்கா சொல்ல மறந்து போயிட்டேன்.
அரே வாழை எடுத்துட்டு இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நல்ல சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாள் கம்மி சொத்தா பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறேன். வரது டைம் இல்லை.
ஓகே. ஏங்க இலை திருப்பி போட்டு இலை மேலே உட்காந்து கறி நல்லா சோறாக்கி அது ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டு நாயா?
ஆ
ரெண்டு நாய்.
ஏங்க நாய்க்கு வச்சுட்டு 3 நாள் கமஞ்சோத்த பக்கத்தில் வாங்கி கராசி குடிக்கிறாரு.
ஓய். ஆ ஆ ஆ ஏன்டா சுடிச்சோறு தின்னா என்னடா ஆகும்?
வரது டைம் இல்லை. சுடு சோறு தின்னா ஐயோ.
சுடிச்சோறு தின்னா என்ன ஆகும்?
அண்ணா சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
அவன் சுண்ணில் சூடு பிடிச்சியும்
ஏங்க நுண்ணில
கேட்குறான்.
எங்கேயோ அவனு சூடு பிடிச்சாலும் சரி, பழைய சோறை கூழ கஞ்சி எதை அவனு குடிச்சு சீக்கிரமா வர சொல்லு.
ஆ ஆ
காலை தாமதமாக்குறது சீக்கிரமா வாடா.
சீக்கிரமா கூப்பிடுறாருண்ணா குரல்ல மாறுது அவருக்கு.
எதுக்கு? ஏய் சாப்பிட்டு வரலான்னு இருந்தேன், மதிய மயக்கமாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஒரே நாத்தம் மாத்தமே சாக்கு பையா.
இதெல்லாம் படுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பிய்ய போட்டு படுத்திருந்தேன். சாக்கு பையடா
சரி இது மாதிரியா?
இருக்குன்னு நினைப்படுத்துக்குச்சு.
ஆ சரி சரி.
இந்த மாதிரி சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன், நினைப்படுத்துக்குச்சு.
ஆ ஆ
சேலத்தில் ஒரு ஸ்டெப்னி இருக்குதா ஊத்தியா எனக்கு, அவள் பேர் சிந்தாமணி.
எப்படின்னா ஓ பூத்தியா உனக்கு? ஆ ஆ எப்படி
அவளை பார்த்தான்னு சொல்லி கிளம்பிட்டேன். எப்படி பெடலெல்லாம் சைக்கிள் எடுத்துக்கிட்டு
கடல் ஓ சீக்கிரமா சீக்கிரமா போகணும்.
பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும்டா.
ஆ
பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
அதனால சைக்கிளை தோல் மேலே செருப்பு தலை வளர்த்து கொடையெடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்கு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ரோல் போட்டு சட்டை கட்டி வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி வெட்டி பொடி கட்டி வரத்த டைமில்
ஆ சொன்னா அடிச்சே கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து.
நீ போய் சொல்லு பாரு.
பொறுமையாக சொல்லணும், பொறுமையாக சொல்லணும்.
ஓ பொறுமையா சைக்கிளை தூக்கி தோல் மேலே வச்சு செருப்பை எடுத்து
ஆ ஆ வச்சு என்னை நானே தலை தலையாக அடிச்சுக்கணும். ஏன்னா கூத்தி ஆட்டு போயிரு.
கூத்தி அவுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு
பயங்கரமா இருக்குது சார்.
ஆஹா.
ஏங்க ஏங்க வராருங்க வராருங்க.
ஏய் வர்றானா இல்லையாடா? என்ன சொன்னா?
என்ன சொன்னாங்க?
கூத்தியா வீட்டுக்கு போயிட்டானா?
ஆ ஆ ஆ
கூத்தியா பார்த்துட்டு சந்தோஷம் வந்துட்டு வர சொன்னதாக சீக்கிரமாக அழைத்து கொண்டு ஓடு.
அண்ணா
ஏங்க போனோன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி மூஞ்சி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும் போது எனக்கு முகர ஜன்னி இருக்குது வரமாட்டேன்னு சொல்லிட்டு.
ஆ ஏங்க அங்க போயிட்டு அம்மா கொஞ்சம் ஐயா பார்க்க, ஐயா கொஞ்சம் அம்மா பார்க்க.
ஓய்
ஏய் ஏய் அம்மா குஞ்சு,
ஏங்க ஏன் அம்மா மூஞ்சிங்க.
அம்மாவுக்கு எங்கடா குஞ்சு இருக்குது?
ஐயா கொஞ்சம் கூட பார்க்கலாம், அம்மா கேதுற குஞ்சு.
டேய்
ஏங்க அம்மா மூஞ்சிங்க.
அம்மா மூஞ்சி அப்படி சொல்லு.
ஐயா பார்க்க, ஐயா அம்மா பார்க்க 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 ஆசை அதிகமாகி மோக முத்து போய் மந்திரிக்கு முகர் ஜன்னி பிடிச்சிச்சுங்க.
ஆசை அதிகமாகி இங்க ஜென்னி ஏ சண்டாளா, எவ்வளோ ட்ரைனிங் எடுத்திருக்கிறான் பாரு.
ஆ ஆ ஆ போய் ஆ ஆ
இருந்தாலும் பரவாயில்லை, அப்படியே விடலாமா? என்னுடைய மந்திரி அல்லவா? கண்களுக்கு வேதாள கலிகம் போட வேண்டும்.
வேதாளம் வேணாங்க, கில்லி ஓடுது. ஐயோ வேதாளம்.
வேதாள கலிகம் கண்ணுக்கு ஊற்றணும், சீக்கிரம் மருந்து ஊற்றணும்.
ஆ ஆ ஆ
உடம்பு தூக்கிட்டு ஓடு ஓடு.
வேகமா போறேன்.
அண்ணா ஆ
ஏய் இப்படி எல்லாம் சொன்னா கூப்பிட்டு தான் இருப்பான். ஒன்று பண்ணு தலை தள்ளியாச்சு லவலவன்னு கத்திட்டு போ.
ஆ ஆ
ஏன்டான்னு கேட்பான். இங்கேருந்து போகிறதுள்ள மந்திரி செத்தே போயிட்டேன்னு சொல்லிவிடு. ஆ
ஐயோ மாலவலவா, ஐயோ மாலவலவா, ஐயோ ஐயோ.
ஏய் ஏன்னா இப்படி போனால் அவன் நம்புவானா?
ஏன்னா வேற எப்படி?
பதறிக்கிட்டு போட்டா லவல.